Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, காயெல்லாம் போட்டு கோதுமை ரவை உப்புமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது ரெண்டும் சேர்த்துக்கோங்க. கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். இப்போ வந்து நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நான் மூணு பச்சை மிளகாயை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா வால் வாலாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா மூணும் சேர்த்துக்கோங்க. மூணும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு பெரிய கேரட்டு, ஒரு பத்து பீன்ஸை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். அந்த கேரட் பீன்ஸையும் நல்லா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. காயை தனியாக வேக வச்சும் கூட போட்டுக்கலாம். நான் வந்து இதுலேயே போட்டு வதக்கி விட்டுக்கலான்ட்டு அப்படியே போட்டேன். இப்போ ஒரு டம்ளர் கோதுமை ரவைக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கணும். எந்த டம்ளரில் கோதுமை ரவை எடுக்கிறீங்களோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் ரவைக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து நான் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இப்போ இந்த உப்புமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க.
வீடியோ எடுத்து காட்டா? அசிங்கமா இருக்குது.
கொஞ்சமாக மல்லித்தழையை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க.
ஐயா.
சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா தண்ணி நல்லா கொதித்து வரணும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதித்து வந்திருக்கு, காயும் நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் கோதுமை ரவையை ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்து நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டு உப்பு எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சுருங்க. மூடி வச்சு அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுருங்க. இப்போ பாருங்கள், உப்புமா நல்லா வெந்திருக்கு. இது ரெண்டே நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். வெறுமனே சாப்பிடாம இந்த மாதிரி கேரட் பீன்ஸு, பட்டாணி இந்த மாதிரி காய்கறி சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், சூப்பரான கோதுமை ரவை உப்புமா வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த கோதுமை ரவை உப்புமாவுக்கு நாங்கள் புளிக்கொச்சு தான் வந்து நாங்கள் தொட்டு சாப்பிடுவோம். அந்த புளிக்கொச்சு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் செய்கிறேன். பாருங்கள், இதுதான் வந்து புளிக்கொச்சு, இல்லைன்னா புளிக்காய்ச்சல்னு சொல்லுவாங்க. நாங்கள் கோதுமை ரவை உப்புமா செஞ்சால் எப்போவுமே வந்து இந்த மாதிரி புளிக்காய்ச்சல் செஞ்சு தான் சாப்பிடுவோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.